ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே என்னதான் ஜெயா ஒரு பக்கம் பொண்ணு மேலே ரொம்பவே கோவமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் சக்தி பொன்னிக்காக தன்னையே எதிர்த்து இப்படி எல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கோபத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாமல் சக்தி மேலே இருக்க அன்பை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சக்தி கிட்ட பேசாமையே இருக்கா. அப்போ ஜெயா இந்த மாதிரி தன்னை அவாய்ட் பண்ணுறதை புரிஞ்சுக்கிட்ட சக்தியை அவங்க கிட்ட போயிட்டு மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயாவுமே சக்தி இந்த மாதிரி மனசு விட்டு பேசும்போது அவங்களுமே அவங்களோட மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாத்தையுமே சக்தி கிட்ட கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி இந்த மாதிரி தாமால அவ்வளவு கோவப்பட்டதை நினைச்சு அவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்கன்றதை வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாம பொன்னிக்காக அவங்க இந்த அளவுக்கு பண்றதை பார்த்துட்டு அவங்க மேல இருக்க கோவத்தையுமே காட்டுறாங்க. அப்போ இதை கேட்ட சக்தியுமே ஜெயா மேல தனக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்றத அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க கூட சமாதானம் ஆயிடுறாங்க. அப்போ இதை பார்த்த ஜெயாவுமே சக்தியை மன்னிச்சு அவங்கள ஏத்துக்க ரெண்டு பேருமே அம்மா பையன் பாசத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கத பொன்னி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் ஜெயா அத்தை தன்னையும் ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பொன்னி ஒரு ஓரமா நினைக்கதான் செய்யறாங்க. ஆனா அதை அவங்க வெளிக்காட்டிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சுந்தர் அங்க வந்து அங்க இருக்க ஜெயா கிட்ட இந்த மாதிரி நம்ம ரெக்கார்ட் பண்ண பாட்டோட எல்லா எடிட்டிங் வேலையுமே முடிஞ்சிருச்சு, நீங்க இப்போ அதை கேட்டுட்டு அந்த பாட்டை ஓகே பண்ணா மட்டும் போதும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே அந்த பாட்டை எல்லார் முன்னாடியுமே போட்டு காட்ட சொல்லி சுந்தர் கிட்ட சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரமே உடனடியா அவங்க ரெக்கார்ட் பண்ண பாட்டை எல்லாருக்குமே கேட்கற மாதிரி போட்டு காட்டுறாங்க. அப்போ அந்த பாட்டை ரொம்பவே உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒரே மாதிரி அந்த பாட்டுல ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறத நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டுல அவ்வளோ ஃபீலிங்கும் அந்த குரலும் அவ்வளோ நல்லா இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த சந்திரசேகர் ரொம்பவே ஓப்பனாவே ஜெயா கிட்ட சொல்றாங்க. ஆனா ஜெயாவுமே இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணதை யோசிச்சு பார்த்துட்டு எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ இந்த பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தெரியல, அதனால நம்ம வேணா மறுபடியுமே இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட சுந்தரம் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த பாட்டு மட்டும் இந்த பொண்ணோட வாய்ஸ்ல ரிலீஸ் ஆகல அவ்வளவுதான் நம்மளோட கதையே அந்த பொண்ணு காலி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ஜெயாவோட மைண்டை சேஞ்ச் பண்ணணுன்ற காரணத்துக்காகவே நமக்கு அவ்வளோ டைம் கிடையாது இந்த பாட்டை சேஞ்ச் பண்ணி மறுபடியுமே ரீ ரெக்கார்டிங் பண்ணி எடிட் பண்றதுக்கு, என்ன ஆல்பத்தை நம்ம கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவுமே நீங்க சொல்றது என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது மாப்பிள்ள, நமக்கு டைம் கம்மியா தான் இருக்கு, ஆனாலும் இந்த ஆல்பம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு எனக்கு நம்பிக்கையே வரல, ஏன்னா அந்த பொண்ணோட வாய்ஸ் இதுல என்னமோ சரியா இருக்க மாதிரியே தோணல, அது மட்டும் இல்லாம இந்த ஆல்பத்துக்கு அது சூட்டோ ஆகலன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோட உட்கார்ந்தது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே ஒருவேளை அந்த பாட்டை பொன்னி பாடினா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பார்த்துட்டு பரவாயில்ல பொன்னியோட வாய்ஸும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா ஜெயாவோட மைண்டுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கண்டுபிடிச்சாங்களோ இல்லையோன்னு தெரியல. ஆனா அவங்க ஜெயா மனசுக்குள்ள நினைக்கிற மாதிரியே அவங்க கிட்ட ஒருவேளை இந்த பாட்டை மட்டும் பொன்னி பாடி இருந்தா கண்டிப்பா இதை விட ரொம்பவே பெட்டராவே இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களுமே கண்டிப்பா ஜெயா சந்திரசேகர் இப்படி சொன்னதுக்கு கோவம் தான் படுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொன்னிய பாராட்டவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ஜெயா என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அப்ப ஜெயாவோ எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஒருவேளை பொண்ணு இந்த பாட்டை பாடி இருந்தா இதை விட பெட்டரா தான் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ தன்னோட அம்மா இப்படி சொல்லுவாங்க சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்தியோ, அம்மா நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா, உங்களுக்கு நிஜமாவே தோணுதா பொண்ணு இந்த பாட்டை நல்லா பாடியிருப்பான்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவும் ஆமா எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு சொல்லிட்டு சக்தி இதுக்கு முன்னாடி பொன்னிக்கு சப்போர்ட்டிவா என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு நம்ம எதுக்காக பொன்னிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது, அது மட்டும் இல்லாம சக்திக்கும் நமக்கும் நடுவுல நிறையவே கருத்து வேறுபாடு வர பொன்னி தான் காரணம், அது மட்டும் இல்லாம அவ பாட்டு பாடுறதுதான் அதுல முக்கியமான காரணம், ஒருவேளை நம்ம மட்டும் இதுல பாட்டு பாட வச்சிட்டோம்னா பொன்னிய அது மூலியமா அவ எந்த அளவுக்கு பாடுறதுக்கு தகுதியானவன்றதை தெரிஞ்சுக்கவும் செய்யலாம், அதே நேரத்துல ஒருவேளை நம்ம நினைக்கிற லெவல்ல தான் இந்த பொன்னி இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம சக்திக்குமே நிரூபிச்சு காட்டிடலாம், அதுக்கப்புறமா சக்தி இதுக்கப்புறம் தேவையில்லாம எந்த வேலையுமே பொன்னிக்காக செய்ய மாட்டான், அது மட்டும் இல்லாம நமக்கு தெரியாம அவன் இதுக்கப்புறமா பொன்னிக்கு அதிகமா சப்போர்ட்டும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ஜெயா உடனடியா எல்லார்கிட்டயுமே இன்னுமே அவங்களுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி இந்த பாட்டை பொன்னி பாடினா எப்படி இருக்கணும்னு நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு எல்லாருமே ஒரு பக்கம் ஷாக் தான் ஆனாலும் இன்னொரு பக்கமும் சுந்தர் தான் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வேற ஒரு பொண்ணை கமிட் பண்ணிட்டாங்களே. ஸோ அவங்க ஜெயா கிட்ட எப்பவும் போலயே அவங்களுக்கு டைம் இல்லைன்ற காரணத்தை சொல்லி இந்த பேச்சை அப்படியே முடிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு மறுபடியுமே அவங்க ஜெயா கிட்ட பேச, ஆனா ஜெயாவோ இந்த பாட்டும் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம சைட் பை சைடா பொண்ணையை வச்சோம் ரெக்கார்ட் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா எல்லா எடிட்டிங் வேலையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சரியான டைம்குள்ள அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பாட்டுக்கு பதிலா இந்த பாட்டை நீங்க பப்ளிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சுந்தர் இதெல்லாம் நடக்கிற காரியம் மாதிரி தெரியல அத்தன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச போக, ஆனா சக்தியோ பொன்னிக்கு பாட்டு பாடுறதுக்காக கிடைச்சிருக்க இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம எப்படியாவது பொன்னிக்கு தக்க வச்சு கொடுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக என்ன எடிட்டிங் வேலை இருந்தாலும் அதை நானே கூட கூட இருந்து கவனிச்சுக்கிறேன், அது மட்டும் இல்லாம இந்த பாட்டை சீக்கிரமா ரெடி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கே பொன்னிய பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க போனை எடுத்துட்டு பேச போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சடனா இந்த மாதிரி நடக்கிறத பார்த்த பொண்ணையோ ரொம்பவே அதிர்ச்சியிலையோ என்ன பண்றதுன்னே தெரியாமலும் நின்னுட்டு இருக்கா. அப்ப சக்தியோ ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இன்னும் ஒன் ஹவருக்கு ஃப்ரீயா இருக்குமா, அதனால அதுக்குள்ள நம்ம போயிட்டு ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறமா கண்டிப்பா நம்மளால ஈஸியா டைம்குள்ள எல்லா வேலையுமே முடிச்சிட முடியும்னு சொல்லி சொல்லிட்டு பொண்ணிய ஸ்டுடியோக்கு பாட்டு பாடுறதுக்காக கூப்பிடுறாங்க. ஆனா பொண்ணியோ ரொம்பவே தயக்கத்தோட ஜெயாவை பார்த்துட்டு இருக்கா. ஆனா ஜெயாவோ இன்னும் எவ்வளவு நேரம் தான் என் மூஞ்சியே பார்த்துட்டு நிக்க போற, போய் சீக்கிரமா போய் பாடிட்டு வா, அப்பதான் நீ எப்படி பாடுறன்றதை பார்த்துட்டு இவங்க எல்லாரும் உன் மேல வச்சிருக்க நம்பிக்கை உண்மையா இருக்குமா இல்லைன்னா நான் நினைக்கிறது உண்மையா இருக்குமான்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட சீக்கிரமா இவளை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையுமே ரொம்பவே கண் கலங்கி உடனடியா ஜெயா கிட்ட வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு அவங்களோட காலில் விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் ரொம்பவே நல்லா பாடணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியா பொன்னியோட காலை தொட்டு கும்பிடுறாங்க. அப்போ திடீர்னு பொண்ணு இப்படி பண்ணதுனால ரொம்பவே ஷாக்கான ஜெயாவோ கொஞ்ச நேரம் ஷாக்ல நின்னாலும் அதுக்கப்புறமா பொண்ணுகிட்ட போது போது எந்திரி, சீக்கிரம் இங்கேயே லேட் பண்ணாம போய் பாட்டு பாடிட்டு வான்னு சொல்லிட்டு அவங்கள சக்தி கூட அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகும்போது பொண்ணுக்கு எல்லாருமே ஆல் the best சொல்றாங்க. ஆனா சுந்தரோ இவ கண்டிப்பா நல்லாவே பாடக்கூடாது, நல்லா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பணும், அப்படி இல்லைன்னா என் கதை காலி ஆயிடுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கடவுளெல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமோ சந்திரசேகர் இந்த மாதிரி ஜெயா பண்ணதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஜெயா கிட்ட பரவாயில்லையே ஜெயா, நீ இப்பயாவது பொன்னியோட பாட்டோட திறமையை புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவோ பொன்னி எந்த அளவுக்கு பாடுவான்றதை நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால தான் நான் இதை பண்ண, மத்தபடி எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
ஆனா அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க மூர்த்தியும் சரி பிரீத்தியும் சரி செம்ம கடுப்போட இந்த ஜெயா கடைசி நிமிஷத்துல இப்படி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பொன்னிக்கு போய் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு செம்ம வயித்தெரிச்சலோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா ரொம்பவே சந்தோஷமா சக்தி கூட கார்ல போயிட்டு இருக்க பொன்னியோ என்னால நம்பவே முடியல, அத்தை நிஜமாவே என்னோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போக உடனே சக்தியோ உன்னோட திறமை என்னன்றதை அம்மாக்கு நீ இப்போ நிரூபிச்சே ஆகணும், அதனால ரெக்கார்டிங்ல ரொம்பவே தைரியமாவும் ரொம்பவே சூப்பராகவும் பாடி அசத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே ஃபாஸ்டா ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம உடனடியா அங்கேயே அப்பவே பாட வைக்கிறாங்க. அப்போ ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பாடுறதுனால பொன்னி ஃபர்ஸ்ட் ரொம்பவே பதட்டமா பாடிட்டு இருக்க. அப்போ இதை கவனிச்ச அந்த டைரக்டருமே பொன்னிக்கு கொஞ்சம் எப்படிலாம் பாடணுன்ற டெக்னிக்கை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா பொன்னியோ இன்னுமே பதட்டமா இருக்கா. அப்போ இதை கவனிச்ச சக்தியும் பொன்னியை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேச உடனே பொன்னியுமே சக்தி இருக்கிற தைரியத்துல ரொம்பவே பிரமாதமா அவங்க சொன்ன பாட்டை பாடி முடிக்கிறாங்க. அப்போ இதை கிட்ட டைரக்டருமே உடனடியா பொன்னி பாடி முடிச்சதுமே அவங்களுக்கு வாழ்த்துலாம் சொல்லி இந்த மாதிரி ஒரு சூப்பரான பாட்டை நாங்க கேட்கவே முடியாது, அது மட்டும் இல்லாம உங்களோட வாய்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு, இதுக்கப்புறமா பாருங்க இந்த ஆல்பம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க செம்ம ஃபேமஸ் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சக்தி கிட்ட பொன்னியோட திறமையை பத்தி புகழ்ந்து பாராட்டினது மட்டும் இல்லாம அவங்க எடிட்டிங் எல்லாத்தையும் முடிச்சிட்டு சீக்கிரமாவே அந்த பாட்டை அவங்க கிட்ட ஒப்படைச்சிடறேன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பாட்டை எடுத்துட்டு போறாங்க. அப்போ இந்த மாதிரி பொன்னி பாடிட்டு வெளியே வரதை பார்த்த சக்தியுமே பொண்ணு கிட்ட சூப்பரா பாடின பொன்னி பாரு, இந்த பாட்டு ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா பாரு இந்த உலகம் முழுக்க உன் பேர் தான் ஒலிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம பில்டப்போட சொல்ல, ஆனா பொண்ணியோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டை அத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதும், நான் அதை யோசிச்சுதான் பாடினேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் கண்டிப்பா அம்மாவுக்கு பிடிக்கும், நீ வேணா பாரு, அதுக்கப்புறமா இனிமே நம்ம ரெக்கார்ட் பண்ற எல்லா பாட்டுக்கும் நீ தான் சிங்கரா இருக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா கிளம்பி போனது மட்டும் இல்லாம ஜெயா கிட்ட இந்த மாதிரி பொன்னி செம்மையா பாட்டு பாடின விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜெயா அடுத்த நாள் பொன்னி எப்படிதான் பாடிருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக அந்த மேனேஜர் மூலியமா பொன்னி பாடின ஆடியோவை கேட்டு பாக்குறாங்க. ஆனா அதுல இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருந்தாலும் மீதி இருக்க பாட்டை கேட்கும்போது அப்படியே ஜெயா தன்னையே மறந்து பொன்னியோட வாய்ஸை ரசிக்கவே ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த சுந்தரும் இந்த மாதிரி பாட்டு எடிட்டிங் வேலை எல்லாம் முடியறதுக்கு இன்னுமே கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்றாங்க. அதனால நம்ம பேசாம அந்த பழைய ஆல்பத்தையே ரிலீஸ் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு கேட்க, ஆனா ஜெயாவோ வேண்டாம், பொன்னியோட வாய்ஸ் இருக்கிற இந்த ஆல்பத்தையே நம்ம ரிலீஸ் பண்ணலாம், எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா எனக்கு பொன்னி பாடின இந்த ஆடியோ தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு, இதுதான் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி பொன்னியோட வாய்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கிறதா சொல்லி சுந்தர் கிட்ட பொன்னியோட வாய்ஸை பத்தி ரொம்பவே பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த சுந்தரும் செம்ம கடுப்போடி வயித்தெரிச்சலோடி நின்னுட்டு இருக்க. ஆனா அப்ப கரெக்டா அங்க வந்த சக்தியோ இந்த மாதிரி ஜெயா பொன்னிய மனசு விட்டு பாராட்டுறதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த உடனடியா போய் பொண்ணுகிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொன்னியும் சந்தோஷத்துல கண்ணே கலங்கிடுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொன்னி இவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னோட திறமை என்னன்றதை ஜெயாக்கு நிரூபிச்சிட்டாங்க. அதே மாதிரி பொன்னியோட திறமை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்ட ஜெயாவுமே என்னதான் பொன்னிய பிடிக்கலனாலும் அவங்களோட வாய்ஸ்க்கு ஃபேனே ஆகிட்ட மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா சக்தி சொன்ன மாதிரியே ஜெயா அவங்களோட எல்லா ரெக்கார்டிங்லயுமே பொன்னியோட வாய்ஸ் தான் யூஸ் பண்ண போறாங்களா என்ன? ஆனா என்ன, இந்த எல்லா விஷயத்திலையும் பாதிக்கப்பட போறது சுந்தர் மட்டும் தான். ஏன்னா அவங்க தான் இப்போ வசமா ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டாங்க.
ஏன்னா ஒருவேளை அந்த பொண்ணோட வாய்ஸ்ல மட்டும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆகலைன்னா கண்டிப்பா பிரச்சனை அந்த பொண்ணு மூலியமா சுந்தருக்கு வரதா போகுது. ஸோ அதனால சுந்தர் என்னென்ன பிரச்சனையெல்லாம் அனுபவிக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்றதை எப்பதான் பவானி கண்டுபிடிக்க போறாங்க. அப்படி அவங்க மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து சுந்தரோட நிலைமை என்னதான் ஆகும். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் பொன்னி என்ன பண்ண போறாங்க. அதே மாதிரி ஜெயாவுமே பொன்னி மேல இருக்க வெறுப்பு எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டாங்களா என்ன, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.